கீழே குஞ்சு சாமி.
நைனா, நான் பேசாத ஒண்ணுமே புரியல நைனா.
ஆ அவனுக்கு ஒண்ணும் புரியல விடுறா, நமக்கு தான் புரியும்.
ஆனா நைனா, நைனா அப்புறம் போய் பத்து நிமிஷம்.
ஆ ஏய் ஏய்
ஓ சாமி ஓகே.
ஏய் பச்சை ஒழுங்கா உட்காந்து குத்துறே டேய். ஆ இடுப்பு வர மாட்டேங்கிற, ஒழுங்கா உட்காரு டேய்.
நைனா, எனக்கு அடுப்பு வர மாட்டேங்குதுடா.
சிறுபையா ஒழுங்கா இருக்கணும், இல்ல கைது மேல காலை வச்சு ஒரே மாரி தான்.
வீட்டுக்கு வா, அம்மா சொல்லி உன் கைத்து மேல கார வச்சு வேண்டி சொல்றேன்.
ஏய்
ஓ சாமி கீழே உக்காரு. ஓ என்ன பைசா போலாம் பைசா.
எனக்கு போலாம் வச்சு தான் ஓணும்.
சிறுபையா பூ அப்புறம் விடு.
ஓ சாமி கையில பூவை சுத்தி வச்சுக்கிறீ.
நைனா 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 வேணாம் நைனா நைனா, பூக்கு அப்புறமா வேலையா?
ஆ ஏய் பூ அப்பாவுக்கு வேலை இருக்குது அப்புறமா கம்முனு நீ. ஆமா ஆமா, நீ அந்த பூ குத்தியா?
நைனா நான் வாழ்ந்துனா நைனா.
நான் அதை குத்துறா நீ.
ஓ சாமி ஓ சாமி கையா நீ.
டேய் டேய் டேய், என்னடா ஒரு பெரிய தலைவலி ஆகுது. ஆ ஆ ஆ புள்ளிய சொல்லுனா அது ஒண்ணு கிடையாது.
இந்த கை போய் கொண்டு போய் யாராவது சொருக மாட்டாங்க, அது மாதிரி கொண்டு போய் சொருங்கடா.
பட்டு குத்தும் போது கைய உள்ள இரிய இரியன்றல்ல, கைய உள்ள கிரிப்பா விட்டாதான் ஆட்டாவ குத்துவாவ.
அப்பா சொல்றாரு பாருப்பா, கை அந்த கோரப்பு நாக்கத்துல கிரிப்பா விட்டுக்கா, அப்பதான் ஆட்டாது குத்து.
இல்ல சொல்லிடுவா.
எப்ப பார்த்தாலும் அறகல் எடுக்கணும்,
அவன் ஓர்வாடி எவ்வளவு பேசுறான், எனக்கு மூத்திரம் வந்துட்டான் நைனா.
ஏய் ஆத்திரம் வந்துருந்தா இங்க பாரியா, அவன் பொட்டிய பொடி பொடி ஆக்கிடுற கதலாச்சி.
அது அதுவா? சும்மா குறு குறுன்னு வைக்கிறோம்.
பிச்சைதான் எடுக்கணும் நாளைய.
நாங்க யாருக்கு போற கம்முனு.
ஏய் கொத்தனா, ஏய் குத்துனா, பாத்து குத்தா.
ஓ சாமி ஓ சாமி ஓவாம குத்து.
ம் ம்
ஓ வலிக்கும் போது ஆட்டாதே சாமி.
ஏய் நீ ஆட்டாத, அவ பாத்துக்கோ வளர்த்தின்னா.
ஓ சாமி வலிச்சிச்சுன்னா
ஆ அவளை பாத்துக்கலாம்
நான் ஆட்டுவேன்.
ஏய்
அப்படின்னா ஆ குத்துறியா?
ஓ சாமி வலிச்சிச்சுன்னா ஓ பச்சை மாத்தப்பா.
ஆ ஆ ம் ம்
ஓ வலிக்காம குத்துறீ சாமி. ஓ ரத்தம் வந்துச்சுன்னா ஓ பால் மரத்த பாரு சாமி.
ஏ பையா, ஒரு பச்சை குத்தும வச்சாச்சுக்கா, இதோ இல்ல பச்சை மரம், அந்த பச்சை மரத்தை பாரியா, அப்படி பார்த்து உனக்கு வலிச்சுச்சுன்னா வச்சுக்க, தகில பால் மரம், இந்த பால் மரத்தை பாருன்னா.
வேற என்னடா? ஆ பச்சை மரம் சரியா? ம்
சத்தியமா சொல்றேன்.
என்ன வித்துமா? என்ன வித்துமா?
ஏய் ஏறவன் கொக்கா இருக்கு நேரம்.
ஏய் ஏய் ஓ கம்முனுடா, அவடா கூப்பிடுற.
காலையில போற வர கவர்மெண்ட் பஸ்ல மாட்டிக்கினியா மாவன், நீ சாவல, நீ ஒன்னா பாடுற.
ஆ என்னடா?
அவ குறப்புன்னா வலிச்சதுன்னா பச்சை மரத்தை பாரு, பால் மரத்தை பாருன்றா.
ஆமா அது பச்சை மரம், அத பாரு, அத பார்த்து வழி போடலாம், இந்த பால் மரத்தை பாருன்னா.
என்ன சொன்ன நீ?
என்ன எதுக்கு அவங்க கூட போன உஷாராயிரு.
என்ன?
அந்த வக்கால போய் குழம்பு பொண்ணு ஒரு கண்ணாக்குறான், உன்னை பஸ் தள்ளலாம் தள்ளுவான்.
ஏய் ஆ வச்சிரு வச்சு யாரும் பார்க்க கூடாது இத.
இது உங்கள் சொத்து.
இது எட்டு சுத்துறா இது.
இல்லைனா ஏன்னா அப்ப அரசு அரசு நம்ம சொத்தான் அதிகமா
ஆ
என் மவனை டோட்டா வச்சு பறக்கிற கல்லு மாதிரி வச்சுக்கிறான் என் மூஞ்ச.
ஓ கையடிக்கு. ஓ சாமி பாரி சாமி பாரி இவ பழைய குரத்தி பஞ்சத்துக்கு வந்தவளா இந்த
அப்படியே போட்டு
வாரி சாமி வாரி பழைய குரத்தி பஞ்சத்துக்கு வதவதா இந்த குரத்தி.
ஆ கம்முனுடா.
என்னடா உனக்கு?
ஓ என்ன பாஸ் வாயில என்ன பாஸ்?
ஐயோ
குழந்தை வாய், குழந்தை வாய்.
ஓ சாமி என்ன சொன்ன போல பாத கலக்கறது. ஓ சாமி வாயில சாண்டவா.
ஏண்டா என்ன உன் பையன் நாய்க்குட்டி மாதிரி கத்துறான்? அவு அவு
என்னடா?
அவ பத்து குத்து எல்லாத்துக்கும் கும்பிடு கும்பிடு வந்துடா.
ஆமா, இப்படி படி பாடி கடி உடம்பு ரத்தம் குப்பிடு குப்பிடு குடிக்கிடு குடிக்கிடு
அப்பா மாதிரி ஆம்ஸோட வச்சிடுறா, சிக்ஸ் பேக்ஸோட.
நைனா நைனா நேரத்தை பயன்படுத்தலாம் நைனா அப்புறம் பேசிக்கிறா
குடிக்க வந்து. ஆ கம்முடா.
ஓ சாமி பாரி சாமி பாரி இவ பெரிய குரத்தி
நிறைய
குத்துறா, கீழே குத்துறா.
பஞ்சத்துக்கு வந்தவளா இந்த குரத்தி.
அப்பா அப்பா குத்துற மாதிரி அப்புறம் குத்துறா, அப்பா அப்பா குத்துறா.
கேளு சாமி கேளு இவ பெரிய குரத்தி முருகனுக்கு வாக்குப்பட்டவ அழகு சக்காலத்தி.
ஆ ஏய் ஏய் வாடா, அப்பா இல்ல. ஏய், இது ரெண்டு அப்பா இது கை வைக்காத.
வேலனுக்கு ரெண்டு என் வீட்டிலையோ ரெண்டு,
ஏய் வாடா, இது அப்பா இல்ல.
முருகனுக்கு ரெண்டு, என் வீட்டிலையும் ரெண்டு.
அப்பா அப்பா பொண்ணு கை வைக்காத.
முருகனுக்கு ரெண்டு என் வீட்டிலையோ ரெண்டு, இவன் போட்ட கணக்கு இங்கு ஆபத்தா.
அப்பா கை வைக்காத. ஏய், ஏய், அட அட திரும்பி வந்த, அட கம்யூனிட்டிக்கு வந்த, அட விருந்தாளிக்கு வந்த, அட போட பிள்ளைக்கு வந்த.
நைனா என்னடா கேட்க வந்தா?
நீ சொன்னாலும் சொல்ல அது கண்ணனுக்கு தானே பிறந்தது.
ஏய் வாடங்க. யாரு இது? இது ரெண்டு அப்பா. அது கைய வச்சா ஒரே மாதிரி தான்.
அந்த பொண்ணுக்காரன் கூட சேர்ந்துக்கிட்டு என்ன நீ காட்டி வந்துட்டுல இல்ல பார்த்தா அம்மா கட்டி போய் சாமி அம்மா விட்டுமா அம்மா விட்டுமா.
ஆ வாடா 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 வாடா.
அவன் சரியா அவனுக்கு மட்டும் அரசுங்க இல்ல, அப்புறம் ஒருத்தன் உனக்கு அரசுங்க தான்.
சரி சரி வாடா வாடா. ஆ வாடா. சரி வாங்க வாங்க. ஏய் என்ன பண்ண போறா?
என்ன
போய் போய் குறை பண்ண மேல போய் போறிய. நான் யாரு? இந்த ஊர் நாட்டாரு. கேவலம் அவன் மேல போயிறிய. நாலு பேர் எனக்கு கேவலம் பேச மாட்டாங்கண்ணா.
ஓ என்ன சொல்லு? ஓ சாமி இப்போ என்ன சொல்லு?
போய் போய் குறை பண்ண மேல போயிறானே.
ஓ சாமி கோல் காசி பார்த்து யார் கரமாக்கு.
கேட்டு
ஓ உன்ன மாதிரி தான் குருவி வைக்கும் மேலதெல்லாம் தூக்கி போ. உன்ன மாதிரி மேல போடு. கைட்டா கைட்டா பாத்து போட்டு கைட்டா தாக்குடு. என்ன சொல்லு? ஓ போய் போய் பரப்போடு. ஓ என்ன சொல்லு? ஓ மாமா சாண்டா தாக்குற.
ஆ
ஓ மாமா சாண்டா தாக்குற. ஓ மாமியா சாண்டா தாக்குற.
ஏய் வாடா வாடிய
ஓ மாமா சாண்டா தாக்குற. ஓ சாண்டா மூணு மேல ஓ என்ன சொல்லு? என்ன சொல்லு?
என்ன
ஓ போய் போய் பரப்படி சொல்லு.
ஏண்டா இம்மா காரி முறை ஜென்மத்துல நான் அந்த நேரம் தூக்கு மாட்டின்னு இருப்பேன்.
ஏங்க ஆ அதெல்லாம் போட போதா? அது கேட்டு பாத்தியா? எனக்கு தூக்கி மாரத்தை அச்சுன்னு போயிடுறாங்க.
எதுல வைக்க சொன்ன
பரவாயில்ல மாரத்தான்.
உன்னை மாதிரி அல்ல தான் வாரி போறான்.
இருங்க.
என்ன என்ன வாயா வாயா என்ன அவன் தூக்கி போய் எங்கன்னா வைக்கிட்டான்.
என்னடா என்னடா? ஆ
அவன் தாக்குனாரா தாக்குனாரா என்னாலே அது உனக்கு புரிஞ்சா?
ஆ புரியலையா?
அது ஒரு சொல்
ஓ சாமி மாரியாத்தா.
ஆ
அது ஊரி தாக்குனாரா தாக்குனாரா
ஓ சாமி ஆ சாமி மாமா சாண்டா தாக்குனார். ஓ மா சாண்டா தாக்குனார்.
என்ன
ஆ
மாமியா சாண்டா தாக்குனார்.
அவன் தாக்குனா தாக்குனாரா தாக்குனாரான்றா.
ஆ என்ன பண்ற? நீ போடுற வீடு வாங்கி குடிச்சிட்டு போயா.
என்ன அவன் சொல்லுவானா? ஏய் குறப்படே ஏய் வாடா.
ஐய் வாணா.
என்ன என்ன வா போயும் போயும் ஒரு பொறப்புன்னு இருக்கிற அசிங்கப்பத்துற வேறு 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 அடிக்கிற அப்பா அடி உக்கார போய் நைனா நைனா அவ குறப்புன்னு அடிக்க வந்தால நைனா என் பெரும் பத்தி அவளுக்கு தெரியல.
ஆ என்னடா என்னடா? ஆ அப்ப அடிக்காதடா. ஆ ஓ ஐயோ நல்லா தெரியாது, எனக்கு தெரிஞ்ச சொல்றா.
நீ சொல்ற நைனா, நீ சொல்றா நைனா.
ஆ ஓ ஏய் போய் ஆ ஆ ஆ
ஏ யாரையும் குறப்பண்டே என் புள்ள பொல்லாத லெவடி பெருமையா சொல்லணும். என் புள்ள பொல்லாத லெவடி அவன் பாரி கடை பார்த்த உடனே அவன் அவன் காலோட கைஞ்சி போட்டான்னு சொல்லணும்.
ஆ ஆ ஆ நீ போட சொல்றாரு.
நான் சொல்றியா? நான் போட்டா
மறுபடியும் என்னடா பையா?
சரி நைனா வா.
ஓ
இப்ப நான் என்ன சொல்லணும் சொல்லு?
என்ன அப்படி சொல்லு.
யார் வா போடா லெவடி சொல்றான்.
ஆ போடா ரவுடி, போடா உள்ள நீ, நான் அவனுக்கு காசு கொடுத்துட்டு வரேன்.
ஆமாடா போடா. என்ன நைனா நைனா நான் போனா போர் அடிக்கும், அதனால எனக்கு சாப்பிட மாட்டாங்க வேணும் நைனா.
ஆ என்னடா? ஆ சாப்பிட்றத ஒண்ணு உனக்கு சரி சரியா, நீ உள்ள போ, பேக்ல பத்து ரூபாய் வச்சுக்கிறா, ரெண்டு முட்டாய் வாங்கு, ஒண்ணு நீ சப்பிங்கடா, இன்னொன்னு தந்து அந்த பொட்டி அவனு விடு, அவன்
நான் சாப்பிட முடியாது தான் வேணும். ம் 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 ம்
நான் சப்பின்னு உட்காந்துங்கிறேன், அதுக்கு தான் போட்டி தூக்கின்னு வந்துக்கிறேங்க நானு.
சப்பி கிடப்பான். ஏய் முட்டாய் டாடி, என்ன தப்பா நினைச்சு நீ வேற. ஆ
நைனா அவன் முட்டாய் கொடுத்தா கூட கோவப்படுறான். உங்க மேல தெரியுடா.
அரசுகள் போனா அரசுகள் போனா
ஏடா இது என்ன அரை பைத்தியமா இருக்குமா எப்ப பார்த்தாலும் கல் எடுக்க அடிக்கிறதுக்கு?
என்னால ஒண்ணு முடியல.
ஓ சாமி ஓ பணம் கொண்டு நாட்டு வர ஓ பணம் கொண்டு நாட்டு வர
ஆ அது போனா போட்டா பணம் உள்ள இருக்குதியா, நீ எனக்கு பத்து குத்தியா, நான் காசு தரேன்.
என்ன வச்சுங்க உள்ள வச்சுங்க.
ஐய் பணம் இருக்குதுங்களா? ஆ உள்ள இருக்குது.
ஓ கீழே குஞ்சு என்ன பசி வேணும்?
ஆ எனக்கு இந்த சாதா பத்திரம் இல்ல, அந்த லேடிஸ் லேடிஸ் பத்து குத்துனா என்னடா என்ன நிறைய பத்து கிடையாது.
ஆனா நீ பூமியில நிலைக்கு போறது கிடையாது. வீட்டுல நாலு, கம்பெனியில நாலு, இது பத்தாத ஒண்ணு சேர்த்துக்கணும் ஒன்பதுன்ற இதெல்லாம் போவாத.
ஆ ஆ
பச்சையில குடுவா பொம்மையாட்டி பச்சை குத்தணும்.
அதுவும் சாதா பத்து இல்ல, அந்த இந்தி நடிகை பிரியங்கா சப்பராய் இல்ல, சப்பராயியா?
என்ன பண்றா தாவரக்கா பிரியங்கா சோப்ராய்
ஓ அது சப்பராய் கிடையாது. சரி சரியா, அவளை கூத்து கையில.
ஓ லேடிஸ் பஸ் ஆ கீழே குஞ்சு.
ஆ ஏய் நீ உட்காரியா? ஏய் என்ன அப்படி உட்கார்ற? அப்படி கிடையாது, இந்த நல்லா இப்படி உட்காரு, அப்படி உட்காரு, உட்காரியா? ஐடி ஆ ஆ ஆ அப்படி ஆ ஆ அப்படி அப்படி ஆ அதை கடி இப்ப ஆ I make like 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 ஆ ஆ
வாட்டமாக்குதா? எப்ப வாட்டமாக்குதா ராஜா? இப்ப ஒண்ணும் இல்ல, Sithamur ஏரி வத்தி போச்சு. மீன் ஏழை விட்டுறாங்க. ஒரு தலைவர் ஏழை எடுத்துட்டாரு.
ஆ
அட்லா போட்டு கோர கோர நெய் போட போகுது சந்துல.
ஆ ஓ
டேய் பச்சை கையில குத்து போறியா இல்ல தொடையில குத்து போறியா?
ஆ இதான் பொசிஷன் ஓய்ங்க இருக்குது.
ஆஹா,
ஆ ஏய் பையா, என்னடா?
ஏ நைனா ஏ நைனா நான் போய் பையில பார்த்தேன் பத்து ரூபாய் இல்லடா.
ஆ இல்லையா?
நான் சாப்பிட மாட்டேன் வாண்டா.
உள்ள வாங்கல் பேல போடுறா இருக்கு போடுறா.
சரி நைனா.
ஓ சாமி ஐடி எட்டை சாமி.
அதனால
ஓ சாமி மேல
அப்படியே ஜில்லுன்னு ஃப்ரீசர்ல உட்காந்த மாதிரி இருக்குமா உனக்கு இப்ப? ஏய் என்ன ஆட்டம் ஓடுற? எண்ணம் போல் வாழ்க்கை ராஜா.
போனா போறங்க போங்க, இருந்தா பண்ண போறேன். எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சா என்ன பண்ண போ. ஒரு கல்யாணத்துக்கு எட்டு கல்யாணம் பண்ணிட்டேன். அப்புறம் என்ன பண்ண போறேன்?
உன்னா
இன்னும் ஒன்னு சேர்த்து ஒன்பதா பண்ண நினைக்கிறேங்க.
என்ன சேர்த்து ஒன்பது ஆகலான்னுக்கிறியா?
வேற என்ன?
நான் போடு வேலையா?
அது கிடையாது. இன்னும் ஒரு கல்யாணம் சேர்த்து ஒன்பதா பண்ணலாம் இருக்கிறேன்.
ஒன்பது உன் பாதத்துல புடிச்சிருச்சு.
ஒன்பது தான் ரேஷன் நம்பரு புடிச்சா இருக்குது.
என் அவனை உன் தலையை எவனாலும் மாத்த முடியாது.
ஓ கைய நீட்டு.
ஆ ஆ
ஓ சாமி ஓடுது பரல்ல படம் ஓடுது ஓடுது. தோலு மேல கைய போடுங்க, இந்த பொட்டி மேல காசை போடுங்க. ஓடுது பரல்ல படம். ஓ சாமி பச வேணாம் கம்முனு. ஓடுது பரல்ல படம்.
ஏய் அங்கன ரயில ஓட்டுறா.
நீ ஏன்டா வந்தீங்க? என்னடா நீ ஏன்டா வந்தீங்க?
அப்பா அரைப்படல் அடிக்கிறாரு சைக்கிள்.
நைனா நைனா எனக்கு பசிக்குதுடா நைனா.
ஓ என்ன சரியா? அது போல போட்ட பைசா சோறு வாங்கிக்கிறேன். கையில பச்சு பத்தியா? நல்ல கையில பாரு.
நல்லா இருக்கிறேன் நல்லா இருக்கிறேன் நல்லா இருக்கிறேன்.
நல்லா உன் கையை காட்டியா? அது போன போட்டா அருமையா இருக்குதா? நீ போய் அவளுக்கு காசு கொடுத்துருவா போ.
என்னதா
அவளுக்கு காசு கொடுத்துருவா போடா.
நைனா அப்ப கூட காசு
என்கிட்ட காசு கிடையாது, நீ குடுத்துருவா போ.
அது தேவையா பையா? என்கிட்ட காசு இல்லடா, நான் உங்ககிட்ட காசு சொல்லிட்டு நான் வந்துடா.
அப்ப ரெண்டு பேரும் காசு இல்லையா?
இல்லடா நைனா.
சரி சரியா, அது போன போட்டோம்.
ஆ சரி
நான் நீ சின்ன பையன் நகரா, நீ போய் கடன் சொல்லிட்டு வா. நான் கடன் வச்சுக்க நாட்டாரு நாலு பேர் கேவலமா பேசுவாங்க. நீ சின்ன பையன் கடன் சொல்லிட்டு போ.
என்ன என்ன நான் காரணம் சொன்னா ஒத்துக்கோலா?
ஆ ஆ ஏய் ஒத்துக்கோ போ.
வர்றேண்ணா.
ஆ ஐ ஐயா கடன் கடன் சொல்லிட்டு வந்தா
ஏய் கொர்பனா, ஏய் கொர்பனே,
ஐயா உசாரு உசாரு. அவன் பஸ்டே தாக்குனாரா கீக்குனாரா மூக்குனாரா என்ன வேணா பேசுவா, அத்தனை வச்சு விடுவா. உசாரு உசாரு.
உங்க மேல உட்கார வையா, உங்க குத்துறோம். போடா போடா நாடியா போடா.
ஓ சாமி பணம் கொடு. ஓ சுன பையா பணம் கொடு. ஓ என்ன பார்த்து பார்த்து பசங்க குதிரை பார்த்து கொடு.
கொர்பனா
ஓ சாமி பத்து தெரு போல கதை கீபா.
கொர்பனா
ஓ பணம் கொடு. தலைவர் வேற கூப்பிடுது புள்ளி.
காசு தானே?
ஆ சாமி.
தார தார
ஓ என்ன உள்ள கை விடுற ஆ பணம் புளியும் என்ன வச்சுக்கிறது புள்ளி.
காசு தானே?
ஓ சாமி அப்பே சரி வச்சுக்கிறது, நீ நோட்டு வச்சுக்கணும்.
கொர்பனா காசு இல்ல, கரைஞ்சு விட்டு போலான்னு பாக்குறோம்.
யாருக்குனே கடை சொல்று. ஓ ஐசா
ஏண்டா உன் போயப்பாலசா
எங்க சாமி கடை சொல்றேன். ஓ கடை சொல்றேன்.
பத்து பைசா சில்லற இல்லாத
ஓ கடை சொல்றேன். ஓ கொங்கால் பக்கம் ஓ சாமி ஊரி சுத்துறேன். ஓ சாமி ஒரு என்னமா தான் போய் சொல் ஊரி சுத்துறேன். எங்க பாரு எங்க பாரு. ஓ கை ஓ கை ஓ கை ஓ சூத்துல துணி இல்லாம ஓ கை.
என் பேர் சொல்லி ரெண்டு வாரம் போறியா?
வாங்கடி வாடி
ஓ சாமி கை ஓ கைடி சாமி
உரி உரிய உரி உரி கைட்டு கைட்டு கைட்டு
ஓ கை ஓ கை
ஏ நைனா,
கைட்டு உரிய கைட்டு
உள்ள என்ன வச்சு ஓ சாமி உள்ள என்ன வச்சு
ஏ நைனா, வாடா.
என்ன வச்சு
உரி
ஏண்டா உன் ஜென் ஜென்மத்தை
ஓ பணத்தை காணும்.
உரிய உரிய
அலசா பணம் மாட்டல வேற மாட்டேன் என்ன இருக்குது?
உரிய ஏமா
ஏய், பணம் இல்லாததுக்கு நூறு வாட்டி உள்ள கை விடுற வேச்சு உள்ளே உள்ளுக்குது உள்ளுக்குன்னு.
நான் நான் எங்க கை விட்டுனானே?
டேய் நைனா, இதெல்லாம் ஒரு ஜென்மமாடா.
என்னடா ஐயா என்னடா?
டேய் போய் போய் ஒரு குறப்ப கடை குறை பொண்ணு கட்ட துணியில அவுத்து விட்டு அவன் கட்டையா நிக்கிறாடா. டேய் நைனா, போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் உன்னை போல் உண்டாக்கி நீ யாருடா, போனால் போகட்டும் போடா.
ஆ நானா அடையாறாம அட போனால் போகட்டும் போடா, போனால் போகட்டும் போடா.
என்னடா
உனக்கு மானமா இருந்தா அங்க உட்காந்து விடாண்டாங்க.
நைனா,
ஏய், சரியான கொழுத்த முறடா.
என்ன
மொக்கால எடுத்துட்டு வந்து உங்க ஒப்பாண்ட விட்டனா அவரே வச்சுக்குவாப்புல.
ஆ இந்த அக்கா கிடையாது, வீட்டுல இருக்கிற அக்காவை சொன்னேன்.
நைனா, அந்த பொட்டிக்காரன் தான் அரசு நினைச்சுடா.
ஆ என்னடா
ஆனா இப்ப உனக்கு அடின்னு வந்து, ஆனா பெத்த பொண்ணையும் கூட கூட சொல்ல போறான். டேய் நைனா, டேய் நைனா, எனக்கு ஒரு சந்தேகம்.
உரா உரா உரா. ஆ என்னடா?
ஆமா, நம்ம ஆளுங்களுக்கு காசு கூட முடியல.
ஆ ஆ ஆ ஆ நல்லா பச்சு கொடுத்து குறி சொல்லுவோம்னா.
இப்ப அந்த குறப்பண்ண வந்தால அவன் என்ன பண்ணுவ சொன்னான்? குறி சொல்லுன்னு சொன்னல.
ஆ ஆ ஆ
ஏன்னா இப்ப நம்ம அந்த ஐயா வந்து யார் தெரியுங்கிறாங்க?
ஆ ஓடி வரேன் ஓடி வரேன் கண்டிப்பா.
ஐயோ படி காசு தர படி. ஏன்னா நம்ம ஐயா யார் தெரியுங்கிறாங்க?
யார் தெரிங்கிறாங்க?
யார் தெரியுங்கிறாங்க?
யார் தெரிங்கிறாங்க?
அந்த முருகன் தெரியுங்கிறான்.
அதுடே. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா, வாயை கிளறிய அவ வாயில அம்மா பல்லுக்கு நின்னு போடலாம்.
ஏன்னா இதான் நம்ம நல்ல இந்த குறை பண்ணிட்டு பைய நம்ம ஐயா கிட்ட விட்டு வாய கிடாரி ஆ
என்ன சொல்றா?
தருவுக்கு போவாதடா, தருவுக்கு போ.
ஏய், இட்டுமா உரா எஜமானடா.
வாடா போலாம். ஏய் வரமானே, காசு போனா எங்க நாட்டுக்கு வந்து எங்க ஐயா குறி சொன்னா அவர் பணம் தருவாரு.
ஆ சாமி நான் வேற ஊர் சாமி.
ஏய் வேற ஒரு தொழில் வந்தா போதும். ஏய்.
எனவே இந்த இனிதான நல்ல வேளையிலே சிறப்பெற்றிருக்கக்கூடிய பகவதியை மீட்க முருகரின் இரண்டாவது மனைவியாக இருக்கக்கூடிய வள்ளியாகப்பட்டவள் குறிவிளக்கும் புறப்பெண்ணாக உருமாறி வந்துள்ளார். இந்த இனிதான வேளையிலே, இந்த இனிதான காலை வேளையிலே அவருடைய கரத்தால் விபதிட்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு நடத்தி துவக்குகின்றோம்.